Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழில் முக்கியமான டாபிக் தான் வந்து படிக்க போகிறோம். ஸோ டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் இயற்றப்பட்ட முதல் நூல்கள். இந்த டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் தான் ரெஃபர் பண்ண போகிறோம். ஸோ அதில் இருக்க பாயிண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 6thலேருந்து 12th standard new book and old புக்கில் இருக்கிறது. அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் கேட்கப்பட்ட பாயிண்ட்ஸ் இது எல்லாமே தொகுத்து தான் அந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதிலேருந்து நம்ம ஒரு கொஸ்டினாவது எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், மினிமம் ஒரு கொஸ்டினாவது எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக முக்கியமான டாப்பிக்கு வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். முதல் பரணி இலக்கியம் எது? ஆன்சர் கலிங்கத்து பரணி. முதல் பரணி வந்து கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணியின் ஆசிரியர் வந்து ஜெயங்கொண்டான். முதல் பரணி இலக்கியம் கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணியின் ஆசிரியர் ஜெயங்கொண்டான். முதல் பிள்ளைத்தமிழ் நூல் எது? ஆன்சர் குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ். குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ் நூலின் ஆசிரியர் வந்து ஒட்டக்கூத்தர். முதல் பிள்ளைத்தமிழ் வந்து குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ். இதன் ஆசிரியர் ஒட்டக்கூத்தர். முதல் புதினம் எது? ஆன்சர் பிரதாப முதலியார் சரித்திரம். இதன் ஆசிரியர் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. முதல் புதினம் வந்து பிரதாப முதலியார் சரித்திரம். ஆசிரியர் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. முதல் சிறுகதை எது? ஆன்சர் குளத்தங்கரை அரசமரம் சொன்ன கதை. ஆசிரியர் வந்து வாவேசு ஐயர். முதல் சிறுகதை வந்து குளத்தங்கரை அரசமரம் சொன்ன கதை அப்படின்ற கதை தான் சிறுகதை தான் முதல் சிறுகதை. இதனை எழுதியவர் யாருன்னா வாவேசு ஐயர். முதல் கலம்பகம் எது? ஆன்சர் நந்தி கலம்பகம். நந்தி கலம்பகத்தின் ஆசிரியர் வந்து பெயர் அறியப்படவில்லை. முதல் கலம்பகம் வந்து நந்தி கலம்பகம். முதல் அகராதி எது? ஆன்சர் சதுரகராதி. சதுரகராதியை இயற்றியவர் வீரமாமுனிவர். முதல் அகராதி நூல் எது? ஆன்சர் சதுரகராதி. சதுரகராதியை இயற்றியவர் வீரமாமுனிவர். முதல் நிகண்டு நூல் எது? ஆன்சர் திவாகர நிகண்டு. திவாகர நிகண்டின் ஆசிரியர் வந்து திவாகர முனிவர். முதல் நிகண்டு நூல் என அழைக்கப்படுவது திவாகர நிகண்டு. திவாகர நிகண்டு நூலின் ஆசிரியர் திவாகர முனிவர். முதல் உலா நூல் எது? ஆன்சர் திருக்கைலாய ஞான உலா. இதன் ஆசிரியர் சிவபிரகாச சுவாமிகள். முதல் உலா நூல் எது? ஆன்சர் திருக்கைலாய ஞான உலா. இதன் ஆசிரியர் திருக்கைலாய ஞான உலாவின் ஆசிரியர் சிவபிரகாச சுவாமிகள். முதல் தூது நூல் எது? ஆன்சர் நெஞ்சுவிடு தூது. இதன் ஆசிரியர் வந்து உமாபதி சிவாச்சாரியார். முதல் தூது நூல் என அழைக்கப்படுவது நெஞ்சுவிடு தூது. நெஞ்சுவிடு தூதுவின் ஆசிரியர் வந்து உமாபதி சிவாச்சாரியார். முதல் காப்பியம் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். முதல் காப்பிய நூல் என அழைக்கப்படுவது சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள்.
முதல் நீதி நூல் எது? ஆன்சர் திருக்குறள். முதல் நீதி நூல் திருக்குறள், ஆசிரியர் திருவள்ளுவர். முதல் பௌத்த நூல் மணிமேகலை. முதல் பௌத்த சமயத்தில் இயற்றப்பட்ட நூல் மணிமேகலை. மணிமேகலையினுடைய ஆசிரியர் வந்து சீத்தலை சாத்தனார். முதன் முதலில் பௌத்த சமயத்தில் இயற்றப்பட்ட நூல் வந்து மணிமேகலை. அதன் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். முதல் குறவஞ்சி எது? ஆன்சர் குற்றால குறவஞ்சி. குற்றால குறவஞ்சியின் ஆசிரியர் திரிகூட ராசப்ப கவிராயர். முதல் குறவஞ்சி நூல் வந்து குற்றால குறவஞ்சி. இதன் ஆசிரியர் திரிகூட ராசப்ப கவிராயர். முதல் சமய காப்பியம் எது? ஆன்சர் மணிமேகலை. மணிமேகலை பௌத்த சமய காப்பியம், முதல் பௌத்த சமய காப்பியம் எனவும் வந்து அழைக்கப்படுது. அதே மாதிரி சமயம் சார்ந்து முதன் முதலில் தோன்றிய காப்பியமும் வந்து மணிமேகலை தான். ஒரு சமயத்தை சார்ந்து முதன் முதலில் தோன்றியது மணிமேகலை. அதே மாதிரி முதல் பௌத்த சமய நூல்னாலும் மணிமேகலை தான், முதல் சமய காப்பியம்னாலும் மணிமேகலை தான். மணிமேகலையின் ஆசிரியர் வந்து சீத்தலை சாத்தனார். முதல் சமூக நாடகம் எது? ஆன்சர் டமாச்சாரி விலாசம். டமாச்சாரி விலாசத்தின் ஆசிரியர் காசி விஸ்வநாத முதலியார். முதல் சமூக நாடகம் எது? ஆன்சர் டமாச்சாரி விலாசம். ஆசிரியர் காசி விஸ்வநாத முதலியார். தொடர்கதையாக வந்த முதல் நூல் எது? ஆன்சர் கமலாம்பாள் சரித்திரம். ஆசிரியர் ராஜம் ஐயர். தொடர்கதையாக வந்த முதல் நூல் எது? ஆன்சர் கமலாம்பாள் சரித்திரம். ஆசிரியர் ராஜாம் ஐயர். முதல் பெண்ணியல் நாவல் எது? ஆன்சர் சுகுண சுந்தரி சரித்திரம். இதன் ஆசிரியர் வேதநாயகம் பிள்ளை. முதல் பெண்ணியல் நாவல், பெண் சம்பந்தமாக இயற்றப்பட்ட முதல் நாவல் வந்து சுகுண சுந்தரி சரித்திரம். இதன் ஆசிரியர் வேதநாயகம் பிள்ளை. முதல் செய்யுள் நாடகம் எது? ஆன்சர் மனோன்மணியம். மனோன்மணியத்தின் ஆசிரியர் மீனாட்சி சுந்தரனார். முதல் செய்யுள் நாடகம் எது? ஆன்சர் மனோன்மணியம். ஆசிரியர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. முதல் ஒப்பிலக்கணம் என்று அழைக்கப்படுவது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம். இதன் ஆசிரியர் ராபர்ட் கால்டுவெல். முதல் ஒப்பிலக்கணம் என அழைக்கப்படுவது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம். ஆசிரியர் ராபர்ட் கால்டுவெல். தமிழின் முதல் ஏளன இலக்கியம் எது? ஆன்சர் பரமார்த்த குருகதை. தமிழின் முதல் ஏளன இலக்கியம் எது? ஆன்சர் பரமார்த்த குருகதை. பரமார்த்த குருகதையினுடைய ஆசிரியர் வந்து வீரமாமுனிவர். முதல் பத்திரிகை எது? ஆன்சர் சுதேசமித்திரன். முதல் பத்திரிகை சுதேசமித்திரன். ஆசிரியர் சி. சுப்பிரமணிய ஐயர். முதல் பத்திரிகை சுதேசமித்திரன். ஆசிரியர் சி. சுப்பிரமணி ஐயர்.
இந்த வீடியோவில் வந்து தமிழில் தோன்றிய முதல் நூல்கள் டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் தான் பார்த்தோம். நூலினுடைய ஃபஸ்ட்டு முதல் நூல் எது, அந்த நூலினுடைய ஆசிரியர் யார். ஸோ அந்த பேட்டர்னில் தான் அந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தோம். பாயிண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 6th 12th standard வரையும் new book and old book ரெண்டு புக்லையுமே அந்த பாயிண்ட்ஸ் வந்து கவர் ஆகுது. ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்லேயே கேட்கப்பட்ட சில 2-3 கொஸ்டின்ஸ் வந்து ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா இந்த டாப்பிக்லேருந்து எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டாலும் உங்களால் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து டெஸ்ட்டு சீரீஸ் வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் வந்து ஜிகே டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணுறோம். அதே மாதிரி ஈவினிங் ஆஃப்டர்நூன் 2 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஜிகே டெஸ்ட் கொஸ்டின். அதே மாதிரி ஈவினிங் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு, ஈவினிங் 7 மணிக்கு வந்து தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணோம். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு டெஸ்ட் கொஸ்டின்ஸுமே 30 30 கொஸ்டின்ஸாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அந்த டெஸ்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா group-4 exam வரையுமே வந்து கண்டினியூ ஆகும். அதனால் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இனி வந்து நான் டெஸ்ட் எழுதுனா நான் ஃபஸ்ட்டு படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸோ தாராளமாக நம்ம சேனலில் 6th 12th standard வரையும் தமிழ் வந்து இயல் வைஸாக லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஜிகேக்குரிய நம்ம லெசன் வைஸாகவும் வந்து நம்ம வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ ஜிகே வீடியோஸும் தனியாக இருக்குது, உங்களுக்கு வந்து தமிழ் வீடியோஸும் வந்து தனியாக இருக்குது. ஸோ தமிழை பொறுத்தளவுக்கு இயல் வைஸாக படிக்கணும்னாலும் படிச்சுக்கலாம், ஸ்டாண்டர்ட் வைஸாக படிக்கணும்னாலும் படிச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ எல்லாமே நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இதை பார்த்து படிச்சுட்டு டெய்லி வர டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணுங்கள். 30 கொஸ்டின்ஸ் தான் வந்து டெஸ்ட் எழுதுறீங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒவ்வொரு டெஸ்ட் எழுதுக்கும் 10 மினிட்ஸ் வந்து தேவைப்படும். ஸோ அந்த நேரம் ஒதுக்கி நீங்கள் டெஸ்ட் எழுதிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். இப்போ group-4 exam பார்த்தீங்கன்னா நாளும் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ எந்த அளவு வந்து நீங்கள் படிக்கிறதுக்கு நேரம் அதிகமாக ஒதுக்கி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி உங்களுக்கு கட் ஆஃப் வந்து வரும். சரிங்களா? ஸோ தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இனி முக்கியமான டாப்பிக்கோட பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.